Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனம். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனிடத்தில் கேள்வி கேட்காமல் பழகுங்கள், தேவன் கொடுத்தவைகள் எல்லாமே உங்களுக்கு சுகமாயிருக்கும். தேவனிடத்தில் கேள்வி கேட்காமல் பழகுங்கள், தேவன் உங்களுக்கு கொடுத்தவைகள் எல்லாமே சுகமாயிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பகுதியிலே ஆசாப் என்கிற கர்த்தருடைய தாசன் அவன் ஆண்டவரை பார்த்து கேள்விகளுக்கு மேல் கேள்வி கேட்கிறான். நீங்கள் எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தர் இரக்கம் செய்ய மறந்தாரோ, வாக்குத்தத்தங்களை குறித்து கர்த்தர் மறந்து போனாரோ, தேவன் அதிசயங்களை செய்ய மறந்து போனாரோ, இப்படி கேள்விகளை அடுக்கிக் கொண்டே வருகிறான் சங்கீதக்காரன். காரணம் என்ன? அதை அவரே ஒத்துக்கொள்ளுகிறார். இது என் பலவீனம், ஸ்ட்ரெங்த் அல்ல, இது என் வீக்னஸ். கர்த்தரிடத்துல பழகும்போது கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு பழகுறவங்க அவங்க வீக்கானவங்க, அவங்க பலவீனர்கள். ஏன் அவர்கள் பலவீனர்கள்? அவங்க ஏன் கேள்வி கேட்குறாங்க? அவங்களுடைய மனசு முதல்ல கர்த்தர் சொன்னதை நம்பலை, அது எதிர்மறையாகவே பேசிட்டு இருக்குது. அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அவர்களை இன்னும் இன்னும் பலவீனப்படுத்துகிறது. இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்காமல் பழக கற்றுக்கொள்ளுவோம். அது எப்படி பாஸ்டர் நடக்கும்? கேள்வி கேட்காமல் ஆண்டவர்கிட்ட எப்படி பழக முடியும்? பாருங்க, ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்தார். இந்த விருட்சத்தின் கனியை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய். அவங்க அந்த இடத்துல வச்சு ஒரு கேள்வி கேட்டாங்களா பார்த்தீங்களா? ஏன் ஏன் ஆண்டவரை புசிக்கக்கூடாது, அதை புசிக்கும் நாளில் எப்படி சாவோம்? கேள்வியே கேட்கலையே. ஏன் கேள்வி கேட்கல தெரியுமா? அதுதான் பலம், தேவன் கொடுக்கிற நிறைவு. அவங்க அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கொள்ளலை, அது நுகமாவே எடுத்துக்கொள்ளலை. ஏன்னா அவங்களை சுற்றிலும் பல விருட்சங்கள் இருக்குது, அப்பாட்ட பேசுறதுக்கு டைம் இருக்குது, அவங்களால தண்ணீரை குடிக்கிறாங்க. ஐபிராத்து நதியின் தண்ணீர் வருது, பிதோலாகும் தண்ணீர் வருது. அந்த இடத்துல இருக்கிற எல்லாவற்றையும் நல்லா அனுபவிக்கிறாங்க, மிருகங்களுக்கு பெயரிடுறாங்க. இப்படியா நல்ல அருமையான ஒரு வாழ்க்கையோட அப்பாவோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த நுகமாகிய காரியம் அவங்களுக்கு கேள்வி கேட்கணுன்னே வரலையே பாருங்களேன். அப்படிதான் நம்ம ஆண்டவர்கிட்ட பழகணும்.
இது எப்படி நடக்கும், அது ஏன் ஆண்டவர், இது ஏன் ஆண்டவர், இப்படி கேள்வி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ம உங்கள் இருதயம் பலவீனப்படும். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்கள்கிட்ட நேரடியாக பேசுகிறார். Never ask questions to God. ஆண்டவர்கிட்ட மாத்திரம் கேள்வி கேட்டு பழகாதீங்க. அவர் அப்பா. ஏன்னா அவர் எது செய்தாலும் நமக்கு நன்மைக்காக தான் செய்வார். எந்த தகப்பனும் முழு பிரியத்தோடு தன் குடும்பத்துக்காக உழைக்கிற ஒரு தகப்பன். அவன் முழுவதையும் தன் குடும்பத்துக்காக செய்து கொண்டிருப்பான். அவனிடத்தில் கேள்விக்கான வேலையே கிடையாது. ஆனால் பிசாசு தான் தந்திரமானவன். கேள்வி கேட்க வச்சு அவன் என்ன தெரியுமா செய்வான்? ஆண்டவர் சொல்றதெல்லாம் நமக்கு நுகம். பாருங்க, அந்த மரத்தின் கனியை புசிக்காம இருக்கிறது நுகம் போல அவன் காட்டுறான். ஐயோ எல்லாத்தையும் சாப்பிட சொன்னாரே. அவன் அவன் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆமா இல்லை அப்படின்னு யோசிக்க தோணுது. அது வரைக்கும் அவங்க யோசிக்கல பாருங்க. இதுதான் தேவனோடு இருக்கிற உறவு. நீங்க பிதாவாகிய தேவனோடும் கிறிஸ்துவோடும் பரிசுத்தாவியானவரோடும் இணைந்து நீங்கள் பயணப்படும் பொழுது நீங்க ஆண்டவர் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் எஸ் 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 சொல்லிட்டே வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்று நல்லா ஆழமா தெரிஞ்சிடும், கர்த்தர் எனக்கு சொல்லுகிற எல்லாமே சுகம்தான், அதுல நுகமே கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்றாரு. ஏன் அந்த நுகம் சுகமா மாறுதுன்னா, அப்பா சொல்லிட்டாரு, அதுல நமக்கு பிரச்சனையே கிடையாது. இப்ப பாருங்க, பிசாசு ஒரு இச்சையை கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சு அந்த இச்சையோட விளையாட ஆரம்பிச்சு தான் பரிசுத்தமா இருக்க முடியுமா, பரிசுத்தமா வாழ முடியுமா, இந்த உலகத்துல இருக்கவங்களாம் பரிசுத்தமா இருக்காங்களா, இப்படி பேச வச்சுட்டே இருப்பான். அது உங்கள் பலவீனம். எல்லாருமே இப்படிதான் வாழ்றாங்களா, ஜெயித்து தான் வாழ்றாங்களா, ஏன் தோத்து தோத்து தானே போயிட்டு இருக்காங்க, இப்படி பேச வச்சுட்டே இருக்கிறான் பிசாசு. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களிடத்துல நேரடியாக பேசுகிறார். நீ பலவீனமானவர்களாக மாறக்கூடாது, பலமுள்ளவர்களாய் நீங்கள் மாறணும். நீங்க அதை அறிக்கை செய்யக்கூடாது. நீங்க எப்போதும் எது தெரியுமா அறிக்கை செய்யணும்? உன்னதமான தேவனுடைய வலதுகரத்தில் உள்ள அந்த வருஷங்களை நினைவு கூறின அர்த்தம் என்ன தெரியுமா? என் பாஸ்ட்ல என்ன சுகமா நடத்திட்டு வந்தாரு, இனி என்னை எதிர்காலத்திலே சுகமா நடத்த போறாரு. கேள்வி கேட்காமல் என் தகப்பனோடு நான் பயணப்படுவேன், என் தகப்பன் என்னை நடத்துவார் நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பழக்கத்துக்குள்ள கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை கொண்டு வருவாராக. கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆண்டுடைய மனதையும் நீங்க வந்து வேதனைப்படுத்தி கர்த்தரும் உங்க மேல கொஞ்சம் இரக்கம் இல்லாமல் அப்படிலாம் போயிடவே கூடாது. ஆண்டவருக்கு தெரியணும், இவன்கிட்ட போனா இவன் சொல்றதை செய்வாங்க, இவன்கிட்ட சொன்னா அவங்க செய்வாங்க, அவங்க கொஸ்டின் கேட்க மாட்டாங்க, அவங்க அடுத்து என்ன ஆண்டவரேன்னு சொல்லி கேட்பாங்க. கைகளை பிடித்து கொண்டு நடக்க ஆபிரகாம் பார்த்தீங்களா, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, எஸ் லார்ட், கிளம்பிட்டான். ஏன்? அது அவனுக்கு நுகம் அல்ல, அது அவனுக்கு சுகம். ஆண்டவர்கிட்ட கேட்கல, எப்படி ஆண்டவரே போகணும், எத்தனை கிலோமீட்டர் ஆண்டவர் போகணும், எந்த இடத்துல போகணும் ஆண்டவரே, ஒரு கேள்வியும் கேட்கல. போ என்று சொல்லிவிட்டார். கண்களை மூடிக்கொண்டு நடக்கிறான். நடந்து கொண்டு வருகிற ஆபிரகாமுக்கு கர்த்தர் கூட இருந்து நடத்துகிறார். இந்த காலை வேளையிலையும் உங்களை நடத்துவார் சிஸ்டர், உங்களை நடத்துவார் பிரதர். நீங்க கர்த்தருடைய கரத்தை பிடிச்சிருக்கீங்க. பிடித்திருக்கிறவருடைய கரம் சாதாரண கரம் அல்ல, அது பெரிய கரம், பலத்த கரம், அது ஓங்கிய புயம், பலத்த புயம். அது உங்களை கண்டிப்பாய் நிச்சயமாய் ஏற்ற நிலத்திலே நோக்கத்தோடு கூட நடத்தி செல்லும். நிச்சயத்தோடு பயணப்படுங்க, கேள்வி கேட்காமல் பயணப்படுங்க. கர்த்தர் கொடுக்கிற நுகமும் கூட உங்களுக்கு சுகமாயிருக்கும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம்.
ஆண்டவரே, பலவீனமான இந்த கேள்விகளை உம்முடைய பிள்ளைகள் எடுத்து தூர எறியட்டும். சத்துருவுக்கு இடம் கொடுத்து ஏன் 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 எப்படி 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 என்று சொல்லி உம்மோடு கூட கேள்வி கேட்டுக்கொண்டே இராதபடிக்கு, ஆம் கர்த்தாவே, நீர் எனக்கு கொடுத்திருக்கிற வலதுகரத்தில் உள்ள வருஷங்களை நினைத்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரைக்கும் நீர் செய்த சகல நன்மைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் நீர் செய்து கொண்டிருக்கிற நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி உம்மோடு கூட ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்வதற்கு முன்பதாக பழகினது போல, ஆபிரகாம் பழகினது போல உம்மோடு கூட அவர்கள் தொடர்ந்து பழகத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தும், பலப்படுத்தும், பலப்படுத்தும். பலவீனமான சிந்தனைகள், பலவீனமான கிரியைகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் நாமத்தில் அகழுவதாக. இந்த காலைவேளையில் நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. பலமுள்ள சிந்தையோடு கூட உம்மிடத்தில் உம்முடைய பிள்ளைகள் பழகி நிறைவான ஆசீர்வாதத்தை சுகமாய் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் பொன்னான நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த கிருபையை தருவாராக. ஆமென்.